இன்னுயிர்களை, இந்த மாவீரர்களை நெஞ்சிருத்திக் கொண்டு தமிழின அழிப்பு, தமிழ் இனப்படுகொலையிலே படுகொலை செய்யப்பட்ட எமது உறவுகளை மனதிலே நினைந்து கொண்டு இன்றைய இந்த ஆக்கபூர்வமான கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் அடியேனது பணிவான வணக்கம். முதற்கண் தமிழ் தேசிய பேரவைக்கு பி டு பி இயக்கம் சார்பிலே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தமிழினத்துக்கு தேவையான வெளிப்படைத்தன்மையான கலந்துரையாடல், நேர்மையான விசுவாசமான செயற்பாடுகள் இதுதான் எமது இனத்துக்கு இன்று தேவைப்படுகிறது. அந்த ஒரு நிலையிலே இன்றைய இந்த ஏற்பாடு அதற்குரிய ஒரு களமாக அமைந்திருக்கிறது என்கின்ற வகையிலே அந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாவதாக இன்றைய இந்த கலந்துரையாடலுடைய மைய கருப்பொருள் பற்றிய பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய நிலைப்பாட்டினை இங்கே பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். இப்பொழுது இருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசு முன்னெடுத்து வருகின்ற இந்த ஏக்கியராச்சிய அடிப்படையிலான அரசியல் தீர்வு விடயம் ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட விடயம் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அதனை ஈழத்தமிழர்களாக நாங்கள் அனைவரும் எதிர்க்க வேண்டும், ஒற்றையாட்சியை முற்றுமுழுதாக நிராகரிக்க வேண்டும் என்ற அடிப்படை கோட்பாட்டிலே தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற அனைத்து கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஏனைய தரப்புகளும் உடன்படுகிறார்கள் என்ற நிலையிலே அதனை நாம் செய்தே ஆக வேண்டும். ஈழத்தமிழர்களாக நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை, ஒருமித்த நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது எப்பொழுது சாத்தியமாகிறதோ அப்பொழுதுதான் சாத்தியமாகும். அதுவரைக்கும் அதை நோக்கிய முயற்சிகளும் கலந்துரையாடல்களும் எங்களுடைய குருமுதல்வர்கள் அவர்கள் சொன்னது போல போராட்டங்களும் தொடர்ந்து நடைபெறத்தான் வேண்டும். அந்த விதத்திலே இந்த சமஷ்டி என்கின்ற கூட்டாட்சியை நாங்கள் முன்மொழியும் பொழுது ஏக்கியராச்சியம் என்ற முன்மொழிவுக்கு வரலாற்றிலே முதல் தடவையாக தமிழர் தரப்பினுடைய ஆதரவோடு அது நிறைவேற்றப்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் எங்கள் அனைவருக்கும் மேலோங்கி இருக்கக்கூடிய சூழலிலே கூட்டாட்சி தத்துவம் அல்லது சமஷ்டி என்பது இங்கே சொல்லப்பட்ட திம்பு கோட்பாட்டினுடைய அடிப்படையிலே உச்சபட்ச சமஷ்டியாக ஒரு கான்ஃபெடரல் ஸ்டேட் என்று உச்சபட்சத்துக்கு போகக்கூடிய ஒரு இணைப்பாட்சி என்று கருதின ஒரு சந்தர்ப்பத்தில் கூட அதனை கோருவதிலே அல்லது கேட்பதிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் எமது இனத்தினுடைய நீண்ட விடுதலை போராட்டம் எதற்காக எந்த நிலையை அடைந்திருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
சுதந்திர காலத்திலே இணைந்து வாழ்வோம் என்று தமிழ் தலைமைகள் ஆரம்பித்த பயணம், இணைந்து வாழ முடியாது, சமஷ்டிதான் தேவை என்று சமஷ்டி கட்சி என்று அழைக்கப்படுகின்ற தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து வந்த பயணம், எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி வட்டுக்கோட்டை தீர்மானம் என்று சமஷ்டியும் எங்களுக்கு சாத்தியப்படாது, தனிநாடுதான், தனித்தமிழீழம்தான் எங்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்று எடுக்கப்பட்ட தீர்மானம். அதனைத் தொடர்ந்து வந்த ஆயுத போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு இப்பொழுது நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த பயணம், அந்த அடிப்படையிலே தனிநாட்டுக்கான தமிழீழ கோரிக்கை கைவிடப்படவில்லை. அதற்கான மக்கள் ஆணை எழுபத்தி ஏழாம் ஆண்டு புறப்பட்ட மக்கள் ஆணை இன்றும் அப்படியே இருக்கிறது. கடந்த காலங்களிலே வந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்களிலே மக்கள் ஆணை என்பது சர்வதேச ராஜதந்திரிகள் தாங்கள் நினைப்பதை செய்வதற்கு, அது சரியோ பிழையோ, தங்களுடைய சுய லாபங்களுக்காக, மிகவும் மனவருத்தத்துடன் பதிவு செய்கிறேன், தங்களுடைய சுய லாபங்களுக்காக அவர்கள் தங்களுடைய ராஜதந்திரங்களை பயன்படுத்தி மக்கள் ஆணை என்ற ஒரு விடயத்தை முன்வைக்கிறார்கள். எங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய நிலப்பாடுகளில் கூட மக்கள் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விதமான தேர்தல்களிலே வாக்களிக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய மக்களுக்கு, எமது உறவுகளுக்கு கூட அரசியல் ரீதியான விழிப்புணர்வு, சரியான விழிப்புணர்வு, அரசியல் ரீதியான சரியான அறிவு இல்லை என்பதே அடிப்படையாக இருக்கிறது. ஏக்கிய ராஜ்யமா சமஷ்டியா என்று வரும் பொழுது கூட அந்த நிலைதான் வந்து கொண்டிருக்கிறது, வரப்போகிறது. ஆக அந்த அடிப்படையிலே மக்கள் அனைவருடைய மனதிலும் இருக்கக்கூடிய அபிலாஷைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வுக்காக தமிழர் தாயகத்திலே ஒரு பொது வாக்கெடுப்பு, சர்வஜன வாக்கெடுப்பு சர்வதேச சமூகத்தாலே நடத்தப்பட வேண்டும் என்பதுவே எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசு ஏக்கிய ராச்சிய வரவை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு ஆதரவளிக்க கூடாது. அவர்கள் ஆதரவளிப்பவர்களாக இருந்தால் ஒற்றை ஆட்சியை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளுகின்ற, எமது இனத்தை காட்டிக் கொடுக்கின்ற ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் கருதப்பட வேண்டியவர்கள். பாராளுமன்றத்திலே அது எப்படியோ நிறைவேற்றப்பட போகிறது. அதே போல ஸ்ரீலங்கா அரசு ஒட்டுமொத்த இலங்கையிலும் அடுத்த கட்டமாக இந்த புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றுவதற்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை ஒட்டுமொத்த இலங்கையிலும் அனைத்து இன மக்கள் மத்தியிலும் நடத்தும் பொழுதும் அங்கே பெரும்பான்மை அதற்கு சார்பாக வாக்களிக்கக்கூடிய தன்மைகளை இருக்கின்றன.
அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கூட நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டும். இந்த கொண்டு வருகின்ற அரசியல் யாப்பை நாங்கள் முற்றுமுழுதாக மறுக்கின்றோம் என்கின்ற எதிர்ப்பை ஒவ்வொரு தமிழனும் அந்த வாக்குரிமை ஊடாக பதிவு செய்ய வேண்டும். அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரம் நாங்கள் கோருகின்ற பொது வாக்கெடுப்பு என்பது தனிநாட்டுக்கான வெளியக சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தக்கூடிய அடிப்படையிலே இருக்கக்கூடிய ஒரு தெரிவாக இருக்கிறது. பொது வாக்கெடுப்பை கோருவது எந்த வகையிலும் இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவினுடைய சட்ட திட்டங்களுக்கு முரணானது அல்ல. அது சட்டத்துக்கு உட்பட்ட எங்களுடைய ஒரு கோரிக்கை என்பதை முன்வைத்து நாங்கள் சமஷ்டியை மையமாக வச்சு ஒரு தேச திரட்சியை மேற்கொள்ளுவோம் அல்லது தமிழர்களை திரட்டுவோம் என்றால் அது ஏக்கிய ராஜ்யத்திற்கும் சமஷ்டிக்குமான இடைவெளி குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே குழப்பங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் பொது வாக்கெடுப்பு என்கின்ற ஒரு அடிப்படை கருப்பொருளை மையமாக வைத்து ஒரு தேச திரட்சியை நாங்கள் மேற்கொள்ளுவோமாக இருந்தால் அது எங்களுடைய அபிலாஷைகளை நிச்சயமாக சரியான விதத்திலே வெளிப்படுத்தும். ஒரு சிலர் யோசிக்கலாம், இந்த பொது வாக்கெடுப்பு நடைமுறை சாத்தியமா அல்லது இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தி விடலாமா என்றெல்லாம் யோசிக்கலாம். அடிப்படை ஜனநாயக உரிமையைத்தான் இந்த பொது வாக்கெடுப்பு கோரி நிற்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் அல்லது அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் அல்லது மத தலைவர்கள் மட்டும் குடிசார் பிரதிநிதிகள் மட்டும் என்று தீர்மானிக்காமல் ஒட்டுமொத்த தமிழனும் தன்னுடைய அரசியல் தலைவிதியை தீர்மானிக்கின்ற சுயநிர்ணய உரிமை என்று ஆரம்பத்திலே சொல்லப்பட்ட வெளியக சுயநிர்ணய உரிமையை பரிசீலித்து பார்க்கின்ற ஒரு பயிற்சி தான் இந்த பொது வாக்கெடுப்பு என்பது. ஆகவே அதை நோக்கி நாங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த எங்களுடைய பி டு பி இயக்கத்தினுடைய வேண்டுகோளை முன்வைத்து அதனூடாகத்தான் நாங்கள் எங்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்க முடியும். காலத்துக்கு காலம் பல்வேறு முயற்சிகள், பல்வேறு ஒப்பந்தங்கள், பல்வேறு உடன்பாடுகள் எல்லாம் இந்த நிமிடம் வரை முற்றுமுழுதான தோல்வியிலே தான் இருக்கின்றன. இனியும் எங்களை சர்வதேச சமூகமாக இருக்கலாம், தென்னிலங்கையாக இருக்கலாம், ஏமாற்றுவதற்கு நாங்கள் இடமளிக்க முடியாது என்பதை எடுத்துச் சொல்லிக்கொண்டு அரசியல் தீர்வு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் என்று வரும் பொழுது ஏற்கனவே இங்கே சொல்லப்பட்டது போல முன் நிபந்தனைகள் முன்மொழியப்பட வேண்டும். அந்த நல்லிணக்க செயற்பாடுகளாக சில ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டால் மட்டுமே நாங்கள் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். வெறுமனே ஒரு முயற்சி நடக்குகிறது, ஏதோ ஒரு தரப்பை திருப்தி செய்வதற்காக அந்த முயற்சி நடக்குகிறது என்ற கண்துடைப்பு நாடகங்களுக்குள்ளே நாங்கள் விழுந்துவிடக்கூடாது. எங்களுடைய இனத்தினுடைய விடுதலையையும் உரிமைகளை பெறுகின்ற பயணத்தையும் அடிப்படையாக வைத்து நாங்கள் சிந்திக்கும் பொழுது அவற்றை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலப்பகுதியிலே தான் நாங்கள் இருக்கிறோம் என்ற கருத்தை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. உண்மையாகவே இந்த ஒன்றிய ஆட்சி, கூட்டாட்சி என்றால் என்ன என்று பல மக்கள், நாங்கள் நிறைய மக்களோடு தொடர்பில் இருக்கிறபடியால் அவர்களுக்கு பலருக்கு இது பற்றிய தெளிவு இல்லை. இந்த கூட்டத்திலே அந்த தெளிவு எங்களுக்கு கிடைக்கிறது. அதை மற்றவர்களுக்கு பகிரக்கூடிய ஒரு வகையிலே இந்த தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதற்காக இங்கே முன்னாலே பேசியவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். குறிப்பாக இலாந்தன் சார் சொன்னார், நாங்கள் போராட வேண்டும் என்று. நான் நினைக்கிறேன், இந்த கலந்துரையாடல் ஒரு போராட்டம் தான். இந்த சமஷ்டிக்காக ஒரு போராட்டம் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. போராட்டம் என்றால் நாங்கள் வீதியிலே போய் பிளக்கார்டு பிடிச்சு செய்கிறது மட்டுமல்ல. இன்று நடக்கின்ற இந்த கலந்துரையாடல் உண்மையாகவே எங்களுக்கு சமஷ்டி தான் வேண்டும், இந்த ஐக்கியராட்சியத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்ற ஒரு போராட்டத்தை தான் இப்பொழுது நாங்கள் எல்லாரும் நடாத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படியான போராட்டங்கள் பரவலாக்கப்பட வேண்டும். மக்கள் மத்தியிலே பரவலாக்கப்பட்டு மக்களுக்கு இது பற்றிய விழிப்புணர்வு நிச்சயமாக வேண்டும். இல்லை என்றால் இப்பொழுது நீங்கள் சொன்னது போல எட்டு எட்டு என்று இருப்பது அடுத்த எலெக்ஷன்ல ஒன்பது ஏழாக போனாலும் போகலாம். இப்படியே நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய இந்த ஒற்றுமையின்மைகள், புரிந்துணர்வின்மை, விழிப்புணர்வு இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் போக போக நாங்கள் வலுவிழக்கின்றவர்களாக போகின்ற ஒரு சாத்தியம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனபடியால் இன்றைய இந்த இந்த நிகழ்வு, இந்த கூட்டம், இந்த கலந்துரையாடல் ஒரு காலத்தினுடைய ஒரு தேவை. இதை ஒழுங்கு செய்தவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கிற இந்த போராட்டம், இந்த கலந்துரையாடல் மூலமான போராட்டம் பல்வேறு நிலைகளிலே தொடர வேண்டும். அது மக்கள் மத்தியிலே பரவலாக்கப்பட்டு இந்த சமஷ்டியை நாங்கள் தான் உருவாக்க வேண்டும் என்ற அந்த விழிப்புணர்வை எல்லாரும் பெற்றுக் கொள்ளுகின்ற அந்த நிலையை உருவாக்குவதற்கு இங்கு வந்திருக்கின்ற எல்லாரும் உழைக்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பதினைந்துக்கும் பத்தொன்பதுக்கும் இடையில வந்து செயல்படுகிறது ரெண்டு.
ரெண்டு ப்ரொபோசல்ஸ் வந்தது. ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஸ்டியரிங் கமிட்டியால் வெளியிடப்பட்ட மிகச் சுருக்கமான ஒரு ஆவணம், Interim report of the steering committee, வழிநடத்தல் குழுவின் இடைக்கால அறிக்கை. அதன் பின்னர் எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி, அவையால் நியமிக்கப்பட்ட நிபுணர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அறிக்கை. அது பின்னர் அந்த அரசாங்கம் கலைவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை. இந்த ரெண்டு அறிக்கையினுடையதும் ஏக்கிய ராஜ்ய என்று பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இதை பற்றி நிறைய பொது வெளியில பேசியிருக்கிறார். நாங்களும் அந்த காலத்தில் பேசினார்கள். ஏக்கிய ராஜ்ய என்று சிங்களத்தில் போட்டுட்டு பிறகு ஒருமித்த நாடு என்று போட்டு அந்த குழப்பத்துக்கு அப்பால அந்த எக்ஸ்பர்ட்ஸ் ரிப்போர்ட்டை விரிவாக படிக்க உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சால் அது நிச்சயம்.
இலக்கு பௌத்தத்துக்குரிய முன்னுரிமையை வழங்கிவிட்டு இது பௌத்தர்களுக்கு முன்னுரிமையை வழங்குகின்ற அரசியல் அமைப்பை கொண்ட ஒரு நாடு, பௌத்த நாடு என்கின்ற சிந்தனையோடு இருந்து கொண்டு ஏனைய இன மக்களுக்கான அதிகாரங்களை வழங்காமல் அவர்களை இலங்கையராக அழைப்பது என்பது மிகவும் மோசமான ஒரு விடயம். அதாவது இவர்களே முதலில் தங்களை இலங்கையராக அடையாளப்படுத்த தயாராக இல்லை. இவர்கள் தங்களை அரசியலமைப்பினூடாக அரசியலமைப்பில் வழங்கப்பட்டிருக்கின்ற பௌத்த முன்னுரிமையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பௌத்தர்கள் என்று சொல்வதை விரும்பிக் கொண்டு அரசியலமைப்பில் அதை தெளிவாக வைத்துக் கொண்டு ஏனைய அடக்குமுறைக்குட்பட்ட தேசிய இனங்களை இன்று தங்களுடைய அரசியல் சித்து விளையாட்டுக்காக இலங்கையர்களாக அழைப்பது என்பது மிகவும் மோசமான ஒரு செயற்பாடு. வரலாற்று ரீதியாக பார்த்தால் குறிப்பாக தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற அடக்குமுறைகள், அவர்களுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு, அவர்களுடைய சுயநிர்ணய உரிமை என்பவற்றை முற்றாக முற்றாக மறந்துவிட்டு புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான சிந்தனை என்பிபி என்கின்ற கட்சியில் இருக்கின்ற ஒவ்வொருவரிடமும் இருக்கின்றது என்பதை நான் நன்கு அவதானித்திருக்கின்றேன். உண்மையிலேயே தமிழ் மக்கள் அப்பாவித்தனமாக ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு ஆட்சி வந்திருக்கின்றது, நல்ல மனிதர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் புகழாரம் சூட்டுகின்றார்கள். ஆனால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய தாங்கள் இழக்கப் போகின்ற அடிப்படை அரசியல் உரிமைகள் பற்றி அவர்களுக்கு சரியான புரிந்துணர்வு கிடையாது என்பது எனக்கு மிகவும் வருத்தமான விடயம். எனவே இன்று இங்கு பலர் உரையாற்றியிருக்கின்றீர்கள். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், மக்கள் மத்தியிலே அவர்களுக்கு ஏற்படவிருக்கின்ற பிரச்சனை அரசியல் உரிமை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அரசியல் அமைப்பினூடாக மட்டுமே எங்களுடைய அரசியல் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படுகின்றது. அந்த அரசியல் அமைப்பு வெறுமனே ஒற்றை ஆட்சியின் மூலம் எங்களை தீர்மானிக்க முடியாது. எங்களுக்கு சுயாட்சி என்பது அடிப்படையானது. எங்களுடைய உரிமையை இன்னொரு அடக்குமுறை செய்த தேசிய இனம் இன்று வரை அவற்றுக்கான தீர்வை வழங்காத இன்னொரு தேசிய இனம் தீர்மானிக்க முடியாது என்பதை நான் ஆணித்தரமாக நம்புகின்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், மலையக மக்கள் தொடர்ச்சியாக காணி உரிமைக்காக போராடி கொண்டிருந்தார்கள். முஸ்லிம் மக்களுக்கு அவர்கள் எதிர்நோக்குகின்ற அடக்குமுறை இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். கொரோனா காலத்திலே அவர்களுடைய ஜனாசாக்கள் வலுக்கட்டாயமாக எரிக்கப்பட்டது. இதற்கான முக்கியமான காரணம் என்னவென்றால், இங்கு சிங்கள பௌத்த அரசாங்கம் ஒன்று தனக்கு விருப்பமான தீர்மானங்களை தங்கள் இனத்தின் பால் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. ஏனைய இனங்களோ அல்லது பல தேசிய இனங்களை கொண்ட, பல தேசங்களை கொண்ட அல்லது பல தேசிய இனங்கள் சுயநிர்ணயத்தோடு வாழ்கின்ற ஒரு நாடு என்கின்ற உணர்வு இங்கு எவருக்குமே கிடையாது. அடிப்படையிலே என்பிபியினருக்கு அறவே கிடையாது என்கின்ற இந்த விடயம்தான் இந்த அரசியலமைப்பை நாங்கள் எதிர்ப்பதற்கான முதல் புள்ளியாக இருக்கின்றது. எனவே ஆழமாக இனி வரப்போகின்ற அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அடக்குமுறைகள் தொடர்பாக நாங்கள் ஆராய வேண்டியிருக்கின்றது. ஒற்றையாட்சிக்கு ஒற்றையாட்சியை நிராகரிக்கின்ற ஒரு தரப்பாக நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும். நான் தென்னிலங்கையில் இயங்குகின்றேன். எங்களுடைய அமைப்பாகட்டும், நான் சேர்ந்து வேலை செய்கின்ற அமைப்பாகட்டும், எனக்கு இருக்கின்ற வடகிழக்கு மக்கள் போராட்ட இயக்கமாக நாங்கள் அனைவரும் ஒரே குறிக்கோளில் தான் இருக்கின்றோம். ஒற்றை ஆட்சி என்கின்ற இந்த விடயத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். இனப்பிரச்சனைக்காக இனப்பிரச்சனைக்கான தீர்வாக சுயாட்சி அலகுகள், சுயாட்சி உரிமை என்பதை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம், எழுத்து மூலமாக முன்வைத்திருக்கின்றோம். எனவே அதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக அமைப்பு ரீதியாக இணைந்து போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த விடயத்தினுடைய பாரதூரத்தை நாங்கள் மக்களுக்கு எடுத்துக் கூற வேண்டியது எங்களுடைய அரசியலில் நாங்கள் நேர்மையாக இதய சுத்தியோடு இயங்கினால் அதனுடைய முதல் கடமையாக இருக்கும் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். இவ்வளவு நேரம் என்னை செவிமடுத்ததற்காக இங்கிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி.